லைட்டு போட்டுருலாம்.
நம்ம கிச்சன் என்னன்னு பார்க்கலாம் இன்னைக்கு.
இன்றைக்கி நம்ம வந்து கேழ்வரகும் ரவையும் கலந்து ஒரு சூப்பரான உப்புமா பண்ண போகிறோம். ரொம்ப ஹெல்த்தியான உப்புமா. காய்கறியும் போடுறோம், கேழ்வரகும் போடுறோம். வாங்க பார்க்கலாம். இப்போ தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் தாராளமாக இருக்கட்டும் எண்ணெய். சூடாயிட்டு கடுகு போட்டுக்கலாம், உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம், கடலைப்பருப்பும் போட்டுக்கலாம். காஞ்ச மிளகாய் நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். இந்த டைமில் வெங்காயம் போட்டுக்கலாம். பெரிய வெங்காயம் 2 கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம் தான் வதக்க போகிறோம், அதனால் காயை அது கூட சேர்த்து வதக்கிடலாம். ஒரு 2 நிமிஷம் மூடி வைப்போம், நல்லா சீக்கிரம் வதங்கிடும். இப்போ இந்த கிளாஸில் ஒரு கிளாஸ் ரவை எடுத்துக்கலாம். ஒரு கிளாஸு கேழ்வரகு மாவு எடுத்து வச்சுருக்கோம். ஒரு கிளாஸ் ரவை, ஒரு கிளாஸ் கேழ்வரகு மாவு, 4 கிளாஸ் தண்ணி கொதிக்க விட்டு வச்சுருக்கேன். இதில் அது கொதிக்கட்டும். ஒரு ஸ்பூனு சால்ட்டு போட்டுக்கலாம். கொஞ்சம் நல்லா சீக்கிரமாக வதங்கிடும். இப்போ பார்த்தீங்கன்னா காய் நல்லா வதங்கிடுச்சு. இந்த டைமில் நம்ம ரவையை போட்டுக்கலாம். அதில் இது நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். ஒரு 10 நிமிஷம் வதங்கட்டும், ரவையும் வதங்கட்டும். ரவை பச்சை வாசனை போனோடனே நம்ம கேழ்வரகு மாவும் அது கூட சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி நல்லா கொதிச்சிச்சு. நம்ம அந்த ரவையோட சேர்த்துக்கலாம். இதை ரெண்டுமே பச்சை வாசனை போயிடுச்சு. எல்லாம் பயப்படாதீங்க, இப்படி தான் கொதிக்கும். நம்ம சுடு தண்ணி ஊற்றிருக்கிறதுனால. இப்போ நம்ம மேலே ஒரு ஸ்பூனுக்கு நெய் ஊற்றி வச்சிடலாம். இப்போ 2 நிமிஷம் மூடி வைக்கலாம். இதை இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு டைம் கிளறிக்கலாம்.
ப்ளீஸ் கொஞ்சம்.
அதை பார்த்தீங்கன்னா சூப்பராக ரெடி ஆகிட்டு கேழ்வரகும் ரவையும் கலந்த சத்தான கிச்சடி ரெடியாக இருக்குது. வாங்க சாப்பிட்லாம். சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கணும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். எல்லாருமே லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறோம். Bye bye.
Bye bye.